காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதில்லை மனித இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதில்லை மனித இதயமே. உலகில்
பிரிவு மாறி வறுமை வந்தால் அமைதி நிலவுமே, அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. நதியை போல நாமும் கலந்து பயன்பெற வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போல நாமும் கலந்து பயன்பெற வேண்டும். கடலை போல விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும். உலகில்
போதும் வாழ்க்கை உலகில் என்றும் விளங்கிட வேண்டும், விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேறு, நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. நல்லவங்க எல்லோரும் நம்ம முன்னாலே,
நல்லவங்க எல்லாரும் நம்ம முன்னாலே.
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குங்க கண்ணு முன்னாலே. நீங்க நல்லா இருக்கும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு. சிறப்பு சிறப்பு சிறப்பு, அருமை அருமை. ஒரு நாடகம் சிறப்பா அமையணும் அப்படின்னா முதல்ல ஒளிபெருக்கி, ஒளிபெருக்கி சரியா இருந்தாத்தே அந்த நாடகம் சிறப்பா அமையும். ஒளிபெருக்கி சரியில்லை அப்படின்னா T R Mahalingam, K P Sundarambal வந்தாலும் சரி அந்த நாடகம் எதுக்கு ஆகாது. அந்த மாதிரி அருமையான ஒளிபெருக்கி. ஆக ஸ்டார், அற்புதமான ஸ்டார்னா ஸ்டாராகவே இருக்காங்க. ரொம்ப அழகான அற்புதமான ஒளிபெருக்கிக்கு எங்களுடைய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய சார்பிலே நன்றி நடிகர் வணக்கத்தை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அதோடு நடிகர்கள் எப்படி இருந்துட்டாலும் அந்த நடிகர்களை அரவணைச்சு அப்படியே அதை சிறப்பாக கொண்டுகிட்டு போறது பக்கமேளம். அப்படிப்பட்ட பக்கமேளம் பக்கா மேளமாக சுறுசுறுப்பாக இருக்கிறார்கள் அப்படின்னு இல்லை. ஆமா, இருக்கட்டும். இருந்தாலும் கூட அந்த வேகம் அந்த வேகம் குறையாமல் பத்து மணில இருந்து காலையில ஆறு மணி வரைக்கும் அந்த வேகம் குறையாம ஒரு மனுஷனை சும்மா உட்கார சொல்லுங்க. பத்து மணில இருந்து காலையில வரைக்கும் டேபிள்ல எதுவுமே பண்ண வேணாம், பண்ணி வாட்டுக்கு உட்காந்துருந்தா முடியுமா? அப்படிப்பட்ட சிரமமான ஒரு தொழிலை பண்றீங்க. இருந்தாலும் ஆக அப்படிப்பட்ட சிறப்பான பக்க மேளங்கள் இருந்தால்தான் ஆக நடிகர்கள் சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் இழுத்து கொண்டுட்டு போக முடியும். அந்த மாதிரி அருமையான பக்க மேளம், அருமையான ஒளிபெருக்கி ஆமா நாடகத்தை இப்படி சிறப்பா இப்படி அமைக்கணும் அப்படின்னு அமைச்ச மரியாதைக்குரிய சகோதரர் ரஞ்சித் அவர்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி அழகான பெருமையான இடத்தை பார்க்கிற பொழுது நாடக உரிய இடம் எந்த இடமாகத்தான் இருக்க வேண்டும் அப்படி என்றால் ஏதேனும் சத்தம் என்பதை ஒற்று கவனித்து பார்க்கலாம். சத்தம் ஆலோலம் சோ ஒளி என் வந்த நேரம் ஒளி என் உயிரா சத்தம் வருதா? அதனால் சத்தம் வருதா? அப்படி சத்தம் போட்டுக் கொண்டிருக்கின்றார். ஆலோலம் சோ அப்படி என்று. ஆக இனிமையான குரலுக்கு சொந்தக்கார பெண் வள்ளியாத்தான் இருக்க வேண்டும். வள்ளியன் சொல்லி மாதரசி வந்ததினால் சிறப்பா, இடத்தினால் வள்ளிக்கு சிறப்பா. அருகே பார்க்கின்ற பொழுது வள்ளியே தான் போகணும், பார்க்கணும், பார்த்து காதல் வசனங்கள் பேசி காதல் கீதங்கள் பாட வேண்டும். ரெண்டு பேரும் எப்படி காதல் கீதம் பாடணும் அப்படின்னா, சசக நிசப நிசாச சச சமக நிசப நிசாச நிச சப ப ப ப ப ப க ம க ம க க ம கம நி ச க ரி ச நி. சப்த துர தேவி உணரு நீ என்னில் வருதானம் அருளு நீ அழகில் பவனாவில் வாழும் என் கழிவில் ஒளி தீபம் போன்று கவிதை அரங்கேறும் நேரம்
பல கலைகள் பரிமாறும் நேரம்.
தேடினாலும் கல்யாண ராகம் கொண்ட நினைவு சங்கீத பாடும் கவிதை அரங்கேறும் நேரம். பார்வை உன்பாதம் தேடி வரும் பாவை என் ஆசை கோடி.
பாவை உன் பாதம் தேடி ஆளும் என் ஆசை கோடி.
இனி காமன் பல்லாக்கில் ஏறி நாம் கள்ளப்போம் உல்லாச ஊரில். உன் அங்க தமிழோடு சொந்தம் இனி என்றும் திகட்டாத பந்தம்.
கவிதை அரங்கேறும் நேரம்.
பல கனிகள் பரிமாறும் தேகம். கைகள் பொன்மேனி கலந்து மலர் பொய்கை கொண்டாடும் இருந்து,
கைகள் பொன்மேனி கலந்து மெய்கள் என் ஆசை விருந்து.
இனி சொர்க்கம் வேறொன்று எதற்கு, எந்த சுகமும் ஈடில்லை இதற்கு. மனம் கங்கை நதியான உவகை, இனி எங்கே இமை மூடு இளமை.
கவிதை அரங்கேறும் நேரம்,
மலர் கடைகள் பரிமாறும் தேகம். நீரில் நின்றாடும் போதும் சுடும் நெருப்பாய் என் தேகமாகும்.
நீரில் நின்றாடும் போதும் சுகம் இருப்பாயின் ஆசை ஓடும்.
நீரில் நின்றாடும் போதும் சுடும் நெருப்பாய் என் தேகமாகும். அதில் நேரில் நீ வந்த மாயம் அந்த நிலைமை எப்போது மாறும்? என் இளமை மழை மேகமானால் உன் இதயம் குளிர்வாய் காணும்.
கவிதை அரங்கேறும் நேரம்.
மலர் கடைகள் பரிமாறும் நேரம், இனி நாளும் கல்யாண ராகம் உன்ன நினைவு சங்கீதம் பாடும். கவிதை அரங்கேறும் நேரம். அப்படி காதல் கீதங்கள் பாட வேண்டும். இருந்தாலும் ஆக பெருமையான இடத்திலே ஆலோலம் சோ அப்படின்னு சிபாடி கொண்டிருக்கிறார். உடனே உடனே போகணும், பார்க்கணும். ஆமா, அப்படி பார்த்து பெண்ணினுடைய அழகை பார்க்கிற பொழுது, ஏன்னா இந்த உலகத்துல சின்ன பிள்ளையா இருக்கையில நிலாவை காட்டி சோறு விட்டுறது ஒரு காலம். ஆனா இன்னைக்கு நிலாவிலேயே போய் என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு நவீன காலம். அதனால இந்த பெண்ணினுடைய அழகை பார்க்கிற பொழுது அந்த நிலவு கொப்பாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணத்தினால ஆமா ஒரு தீர்த்தம் போதும். நிலவு நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமோரி நீந்துகின்ற குள்ளோ, நீந்துகின்ற குள்ளோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமோரி நீந்துகின்ற மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ,
நாடிடமோ நீரிடமோ மயங்குகின்ற விழியோ, நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, உலவுகின்ற அழகோ. உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு தடையாக,
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு தடையாக,
பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவளோ, புன்னகையின் கன்னத்தில் ஒளி விழ
புன்னகையின் கன்னத்தில் ஒளி விழுந்த கன்னத்தில்
தேற்றுவதில் தான் எடுத்து உடுப்பதெல்லாம் இவள் தானோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ, உலவுகின்ற அழகு. பவளமென விரலகமும் பசுந்தளை போல் வளைக்கரமும்,
பவளமென விரலகமும் பசுந்தலை போல் மலைகளும்,
தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ, ஆழ்கடலின் சங்காக நீர் கலந்து அமைந்தவளோ,
ஆழ்கடலில் சங்காக நீர் கலந்து அமைந்தவளோ,
யாழிசையில் ஒளியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ. நிலவு ஒரு பெண்ணாகி செங்கனியின் ஒளியெடுத்து சந்தனத்தில் குரல் கொடுத்து பதத்தில் ஆக்கி வைத்த மெல்லுடலை
மலர்வாழை துடங்கிருக்க
ஒன்று அதில் இருக்க,
மலர்வாழை துடங்கிருக்க
ஒன்று அதில் இருக்க, படைத்தவனில் திறமையெல்லாம், படைத்தவனில் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகு என்பே.
நிலவு ஒரு பெண்ணாகி
உலவுகின்ற அழகோ, நீ இடமாகி நீந்துகின்ற குழலோ, நாடு உரிய போல மாணிக்க செல்வ செல்வ காரணத்தாலே
கோவிந்தா.
யாரு நீங்க?
ஐயா தாங்கள் யார்?
எனக்கு சொந்தமானது தெரிஞ்சிருக்கேன்.
ஐயோ ஓபன் ஆயிடுச்சு.
எனக்கு சொந்தமானதை தெரிஞ்சிருக்கேன்.
இடம் எனக்கு சொந்தம், எனக்கு சொந்தம்,
ஏடா இப்படித்தான் எல்லாரும் சொல்றாங்க. ஏடா எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம்.
உனக்கு அது சொந்தம், எனக்கு அது சொந்தம் அப்படின்னு இருக்காங்க.
ஆமா, திருப்ப திருப்பத்தூர்ல அஞ்சு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன்.
ஆமா,
ஆமா, காரைக்குடியில ரெண்டு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன்.
எப்ப
மேலூர் கிட்ட ஒரு ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன்.
ஏன் சொல்லவே இல்லை?
பூரா இடமே எனக்கு சொந்தம், எனக்கு சொந்தம் மணியும் சொல்றியா?
ஓ,
வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேன்னு சொல்றியா? ஆனா பூமி என்ன நினைக்குது? நல்லா யோசிச்சு பாரு. நீயா வாங்கியிருக்க? கிடையாது. உன் பாட்டனை வாங்கினவே நான் தான், உன் தாத்தனை வாங்கினவே நான் தான், உன்னையும் வாங்க போறேன் நான் தானே. என்னை வாங்கினே வாங்கினே நீ சொல்லலாமா அப்படின்றது மாதிரி மனிதன் மீது மண்ணுக்கு ஆசை ஜெயிக்கிறது.
மண்ணின் மீது மனிதன் காசு வந்தால் கடைசியில்
இதை மனம்தான் ஒப்புக்கொள்ள மறுக்கிறது. அண்ணா ஆடி எனக்கு வாழ்க்கைடா ஆறு அடி நிலமே
முன்னாடி தான் சொன்னாங்க அப்படி ஆறடி நிலமே சொந்தம்னு. இப்ப ஆறடி நிலமா சொந்தம் கிடையவே கிடையாது.
இன்னைக்கு எதுவும் கிடையாது. ஆமா,
கொண்டு போய் அரை கிலோ தள்ளுறாங்க, வெளியில சாம்பலா வர்றான்.
அது எவன் ஜாமன்னு எவனுக்குமே தெரியாது.
அதை நம்மால தொட்டு தொட்டு புழுக்கு புழுக்குன்னு கூப்பிடுறாங்க.
பாத்தீங்களா? அந்த மாதிரி எனக்கு சொந்தமானதா தேடி வந்திருக்கேன்.
சரி இருக்கட்டும், உங்களுக்கு சொந்தமானதுங்கிறீங்கல்ல, என்னது?
அவங்க என்னது?
புரியல.
வாங்க. எனக்கு சொந்தமானது.
அது என்னது?
ஆமாங்க, அதான் என்னது? இல்லையா? என்ன?